Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BL 3525 Ashok Leyland Dost 4 bolt வண்டி, கட்டு டைப்பு, ஸ்ட்ராங்கு, 8.25 அடி தொட்டி வண்டி. 2019 மாடல், 3 ஓனரு, BS4 இருக்குது. FC உங்களுக்கு 6 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு வந்துடும். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். எங்கே போய் வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பரெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து ட்ரையல் பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி பாருங்கள், 3 ஓனராக இருந்தாலும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. 3 ஓனர் இப்போ தான் பார்த்துருப்பீங்க. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் போய் ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போடுறோம், பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். பிளாட்ஃபார்ம் பாருங்கள், 3 ஓனராக இருந்தாலும் எந்த ஓட்ட ஓடுங்கள் ஓடுசல் எதுவுமே கிடையாது. நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த 4 போல்ட்டு தோஸ்த் வண்டியோட ரேட்டு வந்து 5,30,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போடுற எந்த வண்டிக்குமே ஃபிக்ஸ்டு ரேட் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுடைய track, CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு 5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நீங்கள் 30,000 40,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். வண்டி எங்கே போய் பார்த்தாலும் ட்ரையல் பார்த்து, ஓட்டி பார்த்து, செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்த்துக்கலாம். கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். 1,39,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதுவுமே கம்பெனி சர்வீஸ் தான், நீங்கள் செக் பண்ணிக்கலாம் பாருங்கள். கம்பெனி அடுத்த சர்வீஸுக்கு எல்லாமே இதிலே இருக்குது. 43,000 கிலோமீட்டருக்கு எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வந்து 2019 மாடல், 3 ஓனரு, BS4, FC 6 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு வந்துடும். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு 5,30,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே 5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர்லாம் பார்த்து நல்லா ட்ரையல் பார்த்து தெளிவாக இருந்தால் மட்டும் எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அசோக் லேலண்ட் தோஸ்து ஒரு மீடியமான ரேட்டில் BS4 வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.